அட்சய திருதியை இந்துக்கள் கொண்டாடும் ஒரு திருநாள், செல்வம் தழைத்தோங்கும் நாள். அந்நாளினை பற்றி நாம் அறிவோமா? அட்சயம் என்றால் குறையாதது என்று பொருள். இந்த நாளில் நாம் செய்யும் எந்த செயலும் நன்றாக வளரும் என்று நம்பப்படுகிறது. அட்சய திருதியை தமிழ் மாதமான சித்திரை மாதத்தில் அமாவாசை அடுத்த மூன்றாம் நாள் வளர்பிறை திருதிகையில் கொண்டாடப்படுகிறது. முதல் யுகமான கிருதயுகத்தில் பிரமனால் உலகம் தோற்றுவித்த நாள் அட்சய திருதியை ஆகும். திருமாலின் பத்து அவதாரங்களில் ஒன்றான பரசுராமர் அவதரித்த நாள். இந்த அட்சய திருதியை நாளன்றே வேதவியாசர் மகாபாரதத்தினை விநாயகரிடம் எழுதச் சொல்லி கட்டளையிட்டார். காசியில் அன்னபூரணி தாயாரிடமிருந்து சிவபெருமான் தனது பிச்சை பாத்திரம் நிரம்பும் அளவிற்கு உணவை பெற்றதும் அட்சய திருதியை அன்றுதான். பாஞ்சாலியின் மானம் காக்க கண்ணன் அட்சயா என்று கூறி பாஞ்சாலியின் ஆடையினை வளரச் செய்ததும் அட்சய திருதியை நாளன்றுதான். வங்காளத்தில் அட்சய திருதியை நாளில் அல்கதா என்னும் விழா கொண்டாடப்படுகிறது. அது விநாயகர் மற்றும் லட்சுமியை வணங்கி புதிய வணிக கணக்கு புத்தகத்தில் எழுதத் தொடங்கும் நாள். இந்நாளில் குபேர பூஜை நடத்தப்படுகிறது. குபேர லட்சுமியும் பூஜையும் நடத்தப்படுகிறது. அன்னபூரணி தாயார் கையில் தங்க கரண்டியும் உணவு பாத்திரமும் கொண்டவராக வர்ணிக்கப்படுகிறார். நிறைய ஆபரணங்கள் அணிந்து சொர்ண விக்கிரகமாக அரியணையில் அமர்ந்து காட்சியளிக்கிறார். அன்னபூரணி தாயார் ஆயிரம் சகஸ்ர நாமங்களால் வர்ணிக்கப்படுகிறாள். நூத்தி எட்டு பெயர்களால் வணங்கப்படுகிறாள். எங்கும் பரம்பொருளாக நிறைந்திருப்பவள், சிவனுக்கே ஆற்றல் வழங்குபவள். ஒவ்வொரு நாளும் நாம் சாப்பிடும் உணவு அனைத்தும் அன்னபூரணியின் அருளினாலே நமக்கு கிடைக்கிறது. அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராண வல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிட்சாம் தேகி ச பார்வதி. அன்னபூரணி தாயே, இன்று உன் அருளால் எனக்கு உணவு கிடைத்துள்ளது. இதுபோல் உலகிலுள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளித்து காத்திடுவாய் என்று தேவியை வணங்கிடுவோம். இந்நாளில் நாமும் அன்னபூர்ணா தேவியினை வணங்கி வழிபடுவோம். அருள் புரிவாய் அபிராமியே, உந்தன் அருள் வடிவை நான் பாட. அருள் புரிவாய் அபிராமியே, உந்தன் அருள் வடிவை அட்சய திருதகையிலே நான் பாட. அருள் புரிவாய் அபிராமியே.
அட்சய திருதிகையிலே அன்னபூர்ணியாய் அவதரித்தாய். அகிலம் போற்றும் காசியிலே அமரன் பரமனுக்கே பிட்சைதனை அளித்து நின்றாய். அகிலம் போற்றும் காசியிலே அமரன் பரமனுக்கே பிட்சைதனை அளித்து நின்றாய். உன்னை வணங்கிடும் அடியோர்க்கு உந்தன் அருளினையே அட்சயமாய் அளித்து நின்றாய். உன்னை வணங்கிடும் அடியவர்க்கு உந்தன் அருளினையே அட்சயமாய் அளித்து நின்றாய். அருள் புரிவாய் அபிராமியே. பகீரதன் தவம் செய்து பகீரதியை அழைத்து வந்தார். பரமனே பிட்சாடனாய் பார்வதியை வணங்கி நின்றார். பகீரதன் தவம் செய்து பகீரதியை அழைத்து வந்தார். பரமனே பிச்சாடனாய் பார்வதியை வணங்கி நின்றாய். பரமனின் திருவடியாய் பரசுராமராய் அவதரித்தார். பரமனின் திருவடியாய் பரசுராமராய் அவதரித்தார். பாரிலுள்ளோர் போற்றிடவே பக்தர்களுக்கு உணவளித்தாய். பாரிலுள்ளோர் போற்றிடவே பக்தர்களுக்கு உணவளித்தாய். பரமனின் திருமகளே பார்வதியே போற்றி போற்றி. பரமனின் திருமகளே பார்வதியே போற்றி போற்றி. அருள் புரிவாய் அபிராமியே. உந்தன் அருள் வடிவை நான் பாட அருள் புரிவாய் அபிராமியே. பச்சரிசி பாலும் பழங்களும் நான் அளிப்பேன். பக்தர்களின் பசி தீர பக்தியுடன் பகிர்ந்தளிப்பேன். பச்சரிசி பாலும் பழங்களும் நான் அளிப்பேன். பக்தர்களின் பசி தீர பக்தியுடன் பகிர்ந்தளிப்பேன். அட்சய திருதிகையிலே அட்சய திருதிகையிலே அன்னையே உனை வணங்குகிறோம். அன்பர் தம்மை காத்திடுவாய், அருள் நிதியை அளித்திடுவாய். அட்சய திருதிகையிலே உன்னையே வணங்குகிறோம். அன்பர் தம்மை காத்திடுவாய், அருள் நிதியை அளித்திடுவாய். குபேரலட்சுமியே போற்றி போற்றி அருள் புரிவாய். அபிராமியே உந்தன் அருள் வடிவை நான் பாட அருள் புரிவாய். அபிராமியே உந்தன் அருள் வடிவை தினந்தோறும் நான் பாட அருள் புரிவாய் அபிராமியே.